ஹலோ விவஸ், காலை வணக்கம். நம்ம மாடி தோட்டத்தில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, என்னோடய மாடி தோட்டத்தில் ஒருத்தர் வந்து அடம் பிடிச்சி உட்காந்துட்டு போகவே மாட்டேன் அப்படின்னு ஸ்ட்ராங்காக உட்காந்துருக்காங்க. அவங்கள பற்றி தான் பார்க்க போகிறோம். இது வந்து பாவக்காங்க, நான் விதையே போடலை, ஆனால் அழகாக வந்துட்டு பாருங்கள், பூ பூத்துருக்கு, தெரியறதா? பாவக்காய் பூ பூத்துருக்காங்களே, இதை பாருங்கள், தெரியறதான்னு தெரியலையே. கம் இந்த பாருங்கள் பூ பூத்துருக்கு. அப்புறம் வந்து ஒரு வெள்ளரிக்காய் காய்ச்சிருக்காங்க, இதை பாருங்கள் வெள்ளரிக்காய் காய்ச்சிருக்காங்க. அப்புறம் வரிசையாக பார்த்துன்னு போவோமே. இப்போ என்ன, இங்கே பாருங்கள் சங்கு புஷ்பம். இதுக்குள்ளே வந்து எனக்கு முருகேஸ்வரி சிஸ்டர் அவங்க அந்த அவங்க வந்து எனக்கு உங்களுக்கு சூரியகாந்தி விதை தரேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை போடுறதுக்காக இவங்க எடுத்துகிட்டு இந்த சங்கு புஷ்பத்தை இறக்கியாவது வச்சுட்டு இதில் வந்து மண் போட்டு போட போகிறேன். அப்புறம் இதைத்தான் சொன்னீங்க, அடம் பிடிச்சி உட்காந்துருக்காங்க. இந்த என்ன சொல்ல வரேன் அப்படின்னாக்கா, இவங்க இந்த லாங் பீன்ஸ் லாங்கு இது லாங் பீன்ஸு இது இந்த தட்டைப்பயிர் இருக்கு இல்லையா, இதுக்காக ஒரு காலத்தில் நான் ஏங்கியிருக்கேன், இது வராதா வராதான்னு. அந்த லாங் பீன்ஸ் பாருங்கள் எவ்வளவு காய்ச்சி காய்ச்சி காய்ச்சி, இங்கே பாருங்கங்க, ஒரு செடியில் எவ்வளோ காய்ச்சிருக்குன்னு பாருங்களேன், எவ்வளோ காய்ச்சிருக்குன்னு பாருங்கள். ரொம்ப சூப்பராக காய்ச்சிருக்காங்க பாருங்கள், ஒரு செடியில் இவ்வளோ காய்களா. அப்புறம் நம்ம சப்ஸ்கிரைபர் கொடுத்த கோவக்காய் நல்லா அழகாக பாருங்கள், எங்கெல்லாம் துளிர் வந்திருக்காங்க தெரியறதா? காற்றடிக்குது, துளிர் வந்திருக்காங்களா? அப்புறம் என்ன காமிக்க போகிறேன், நம்ம தோட்டத்தில் உட்காந்துட்டு இருக்கிற இவங்களை தான் காமிக்க போகிறேன். இது வந்து நம்ம விழுதலங்காய் கத்திரிக்காய், வெண்டைக்காய், அப்புறம் என்னது தட்சிணாமூர்த்தி அந்த பூங்க பாருங்க, கொத்தா பூத்துருக்காங்க. இன்னைக்கு பூக்கள் நிறைய இல்லை. நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, தெத்தி இருக்காங்க, அப்படியே பாருங்க, பார்த்துங்க போவோம். கோழி கொண்டை பாருங்க, ஒரு நிமிஷம், அழகா பூத்திருக்கே செல்லக்குட்டி, ஒயிட் ரோஸு. இங்கே பாருங்க கனகாமரம். அப்புறம் நான் வந்து கொத்தவரங்காயை காமிச்சே ஆகணும். இங்கே பாருங்க எவ்வளோ கொத்தவரங்காய் காய்ச்சிருக்கு தெரியுறதா? கொஞ்சம் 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 வாங்கடி செல்லம், வாங்கடி செல்லம், எவ்வளோ கொத்தவரங்காய் பாருங்க. இப்படி எடுத்தே காமிச்சிடுறேன்னு, எடுத்தே காமிச்சிடலாமா? எடுத்தே இந்த பார்த்தீங்களா தெரியறதா கொத்தவரங்காய்? அப்புறம் நிறைய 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 நம்ம தோட்டத்தில் அடம்பிடிச்சு உட்காந்துருக்கிறவங்கள பார்த்துட்டு பாருங்க, இவங்க தான் நிறைய காய்ச்சிருக்காங்க பாருங்க, எவ்வளோ காய்கள் எவ்வளோ காய்கள். இங்கே பாருங்க, இவங்களெல்லாம் முத்த விடக்கூடாது, முத்த விட்டால் உங்களுக்கு விதைகள் ஆயிடுவாங்க, அவ்வளோதான். இங்கே பாருங்க தெரியறதா, நிறைய காய்ச்சிருக்காங்கங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்குது. அப்புறம் வந்து நேற்று ஒரு பதிவு பார்த்தேன், இந்த பாருங்களேன், இந்த பாருங்க நாகர்கோவில் மிளகா எப்படி தெரியறது உங்களுக்கு பார்த்தீங்களா? இதை வந்து ரசத்தில் போடுறாங்க, ரசத்தில் போடுறாங்க இந்த ஊரில். இது நாகர்கோவில் மிளகா. நிறைய காய்கள் பாருங்கங்க.
அப்போ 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 ஏண்டி இதெல்லாம் இழுக்கிறீங்க? விழுதுல கத்திரிக்காய் பாருங்க. நிறைய பேர் கேட்குறீங்க, அம்மா விழுதலை கத்திரிக்காய் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்குறீங்க. அப்புறம் ஒரு குட்டி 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 தக்காளி தெரியுதா? இது மழை பெஞ்சிட்டு ஒரு நாள் தண்ணி விடாமல் இருந்தாலும் இந்த செடி இப்படி ஆயிடுது. அப்புறம் வந்து நான் வந்து என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, உங்களுக்கு வந்து முளைப்பு திறன் இருக்கிற விதை நான் கொடுத்தேன். எல்லாரும் என்ன கேட்டிங்கன்னா பாருங்க, பீர்க்கு பீர்க்கு வருது பாருங்க. இது பீன்ஸு. முளைப்பு திறன் வர்ற விதையை வந்து கொடுத்தேன். இங்கேயும் பாருங்கங்க எவ்வளோ காய்கள். இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, நிறைய காய்ச்சிருக்காங்கங்க. அதுதான் அடம் பிடிச்சி உட்காந்துருக்காங்க அப்படின்னு சொன்னேன். இங்கே பாருங்க எவ்வளோ காய்கள், கால் கிலோ அரை கிலோ தேரும் போல இருக்கே. இதுவும் வந்து புடலுங்க, சாமந்தி. இந்த பீன்ஸு இந்த பாருங்க, பீன்ஸ் பாருங்க என்ன ஒரு அழகா. அப்புறம் நான் வந்து என்ன சொல்ல வந்தேன், மேரிகோல்டு நம்ம சப்ஸ்கிரைபர் கொடுத்த செடிகள்லாம் நல்லா வந்திருக்குது. நான் வந்து என்ன சொல்ல வந்தேன்னா, சில பேர் வந்து உங்களுக்கு நான் வந்து முளைப்புத்திறன் இருக்கிற விதையை தான் கொடுத்துருக்கேன். எல்லாருமே போட்டிருக்கேம்மா நல்லா வந்திருக்கு அப்படின்னு சொல்கிறீங்க, ரொம்ப சந்தோஷம். ஆனால் நிறைய பேர் கேட்குறாங்க, ஏம்மா நீங்கள் வந்து பைசா கொடுத்து விதை வாங்கி கொடுத்தீங்கன்னு. என்னங்க பைசா, பெரிய பைசா, அன்பு தான் முக்கியம். வச்சிடலாமா? நன்றி, வணக்கம்.